சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்றைக்கு மே ஐந்து மே ஆறு இரண்டு நாட்களுக்கான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இன்றைக்கான முதல் கேள்வியை பாருங்க. நேபாளத்தின் புதிய நூறு ரூபாய் வரைபடத்தில் இடம்பெற்றுள்ள இந்திய பகுதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை அப்படின்னு பார்த்தோம்னா கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ஸை பாருங்க. ஏ லிபுலேக் அப்படின்னு கொடுத்திருக்காங்க, பி லிம்பயாத்ரா அப்படின்னு கொடுத்திருக்காங்க, சி காலாபாணி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மூன்று நிலப்பகுதிகளுமே இந்தியாவிற்கு சொந்தமானது. ஸோ இந்த நிலப்பகுதிகள் எல்லாமே தற்பொழுது நேபாளத்தில் வெளியிடப்பட்டுள்ள புதிய நூறு ரூபாயில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு தெரியணும். ஓகேங்களா? ஸோ இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையில் ஒரு சிறிய ஒரு ப்ராப்ளம் வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு. ஓகேங்களா, டிப்ளமேட்டிக்கா. ஸோ புதிய நூறு ரூபாயில இந்தியாவை சார்ந்த லிபுலேக், லிம்பியாத்துரா, காலாபாணி என்ற இடங்கள் இடம்பெற்றிருக்குன்னு தெரியணும். ஸோ அறிவிப்பு வெளியிட்டது நேபாளத்துடைய பிரதமர் புஷ்பகமல் தாகல் பிரச்சந்தா அப்படின்றவங்க தான் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ நேபாளத்துல அரசியல் வரைபடம் எப்பொழுது புதுப்பிக்கப்பட்டது கடைசியாக அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபது ஜூன் பதினெட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அரசியல் அமைப்பை திருத்தம் செஞ்சாங்க. ஸோ இந்திய நேபாள எல்லை பகுதியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கொண்டது. ஸோ ஐந்து மாநிலங்கள் எல்லைகளை பகிர்ந்துக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சிக்கிம், மேற்கு வங்காளம், பீகார், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேபாளத்தின் தன்னிச்சையான நடவடிக்கை கள யதார்த்தத்தில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க புதிய நூறு ரூபாய் நோட்டுகள்ல நம்ம இந்திய நிலப்பகுதிகளை அவங்க என்னதான் வரைபட பகுதியாக காட்டியிருந்தாலும் அது கள யதார்த்தத்திற்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து ஒரு புக் கண்டென்ட் பார்க்கலாம். இந்திய பிரதமர் சமீபத்திய காலங்கள், அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டுல இந்தியாவிற்கும் நேபாளத்திற்குமான உறவுகளை மேம்படுத்தும் விதமாக ஃபைவ் டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலாவை வெளியிட்டாங்க. அது என்ன ஃபைவ் டி? அப்போ முதல் டி வந்து ட்ரெடிஷன், இரண்டாவது டி ட்ரேடு, மூன்றாவது டி சுற்றுலா, நான்காவது டி டெக்னாலஜி, ஐந்தாவது டி போக்குவரத்து. ஸோ இந்த five T traditions, five T ஃபார்முலாவை நாம ரெண்டு நாடுகளும் பின்பற்றி மேம்பட மேம்பாடு அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டூ தௌசண்ட் எயிட்டீன் காலகட்டத்தில் கொண்டு வந்தாங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின், இந்தியா நேபாளம் தொடர்புடையது. எந்த நகரத்தில் முதல் நேபாள இந்திய திங்க் டேங்க் மாநாடு நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கொல்கத்தாவில் நடைபெற்றது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க இரண்டாவது கேள்வியை பார்க்கலாம்.
சிறார் நீதிக்கான தேசிய மாநாடு எங்கு நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ காத்மண்டுல தான் நடைபெற்றது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்போ ஜகர்த்தால என்ன நடந்தது? ஆசியான் உச்சி மாநாடு நடைபெற்றது. ஜோஹன்ஸ்பர்க்ல பிரிக்ஸ் உச்சி மாநாடு நடைபெற்றது. துபாயில ஐநாவுக்கான காலநிலை மாற்ற மாநாடு நடைபெற்றது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ சிறார் நீதிக்கான தேசிய மாநாட்டில் இந்தியா சார்பாக இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கலந்திருப்பாங்க அப்படின்னு தெரியணும். ஸோ அவங்களுடைய பேர் டி ஒய் சந்திரசூட் அவர்கள். ஸோ நேபாளத்துடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அழைப்பின் பேர்ல இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி புகையெடுப்பாங்க. ஸோ நேபாளத்துடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டுடைய பேர் என்ன அப்படின்னா விஸ்வோம்பர் பிரசாத் ஸ்ரவஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அங்க அந்த மாநாட்டில் இந்தியா சார்பாக வலியுறுத்தப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா இணையவழி குற்றங்கள், அதுவும் பர்டிகுலரா சிறார்களுக்கு எதிரான இணையவழி குற்றங்கள் அதிகமாக இருக்கு. ஸோ அதை தடுப்பதற்கு சர்வதேச ஒத்துழைப்பு தேவை அப்படின்னு விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ சட்டவிரோத செயலுக்கு வழிவகுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா பல்வேறு இணையதளங்களை இளைய தலைமுறையினர் எளிதில் அணுகணும், அணுகிறது தான் இப்போ ப்ராப்ளமா இருக்கு. ஸோ அக்சசபிள் அப்படின்றத வந்து நாம என்ன பண்ணணும் அப்படின்னா ரெகுலேட் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோமோ சவால் அப்படின்ற சவாலின் மூலமாக நிறைய சூசைட்ஸ்லாம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இளைஞர்களுக்கு தற்போதைய காலத்தை பொறுத்த வரைக்கும் தேவைப்படக்கூடிய விஷயம் அப்படின்னா இணைய பாதுகாப்பு ஒன்று, அதற்கப்புறம் அதுல அடிக்ஷன்ஸா இருக்கக்கூடியவங்களுக்கு ரிஜுவனேஷன் ப்ராசஸ், மறுவாழ்வு அப்படின்றது தேவை அப்படின்ற விஷயம் சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்குறோம் அப்படின்னா குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பிற்கான ஆணையம் இரண்டாயிரத்தி ஏழுல உருவாக்கப்பட்டது. அதற்கான சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தில் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு தெரியணும். ஸோ பதினெட்டு வயதுக்கு கீழுள்ள அத்துணை நபர்களும் குழந்தைகளாக கருதப்படுவார்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா செயலூக்கம் கொண்ட நீதி வளங்கள், ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது நீதித்துறை, நிர்வாகத்துறை, அப்புறம் சட்டம் இயற்றும் துறை, இந்த மூன்று துறைகள் தான் இந்திய நாட்டில் மிகவும் முக்கியமான துறைகள். அப்படி இருக்கும் பொழுது இந்த நிர்வாகத்துறையும் சட்டம் இயற்றும் துறைகளும் ஒரு விஷயத்தை பண்ணுவதற்கு முன்பாகவே நீதித்துறை அதற்கான விஷயத்தை தேடி கண்டுபிடிச்சு டிரெக்ஷன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா அதுதான் ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ விரைவாக நீதி வழங்குவதற்கு இது உறுதுணையாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்த விஷயம், யுனிசெஃப் இந்தியா அமைப்பின் புதிய தேசிய தூதுவராக தற்பொழுது நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரீனா கபூர் கான் அப்படின்றவங்க தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ வெனிசா உமாசங்கர் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. ஸோ ஒரு ஒரு இளம் விஞ்ஞானின்னு கூட சொல்லலாம். ஸோ ஜௌரன் சிவர்மா அப்படின்றவங்க வந்து மத்திய பிரதேசத்தை சார்ந்தவங்க. கார்த்திக் வர்மா அப்படின்றவங்க உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவங்க. இவங்கெல்லாம் யுனிசெஃப் இந்தியா அமைப்புடைய இளைஞர்களுக்கான தேசிய தூதுவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ வெறும் தேசிய தூதுவர் அப்படின்னு பார்த்தா கரீனா கபூர் கான் அப்படின்னு தெரியணும். ஸோ யுனிசெஃப் இந்தியா அப்படின்றது ஒரு குழந்தைகள் நல உரிமைகளுக்கான ஒரு அமைப்பு அப்படின்னு தெரியணும். ஸோ நான்கு நபர்கள் இளைஞர்களுக்கான தேசிய தூதுவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அஸ்ஸாம் பாடகராகிய நகித் அக்பரீன் அப்படின்றவங்க தேர்வு செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நான்கு நபர்கள்ல மூன்று நபர் ஆப்ஷன்ஸ்லேயே பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நகித் அக்பரீன் அப்படின்றவங்க மட்டும் விடுபட்டவங்க, அதை மட்டும் நம்ம எழுதி பார்த்துருக்கோம். ஸோ நடிகை கரீனா கபூர் அவர்கள் வந்து யூனிசெஃப் இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல்ல செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த யூனிசெஃப் இந்தியா கவனம் செலுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைகள் உரிமை, தொடக்க கல்வி, பாலினம் சமத்துவம் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்துவாங்க. முதல் முறையாக இளைஞர்களுக்கான தூதுவர் நான்கு நபர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. வினிசா உமாசங்கர் தமிழ்நாட்டை சார்ந்தவங்கனால கூடுதலாக கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவங்க. சூரிய மின்சக்தியால் இயங்கக்கூடிய இஸ்திரி பெட்டியை கண்டுபிடிச்சவங்க. ஸோ எப்சாட் பரிசு வென்றவங்க யாரு கையால? இங்கிலாந்து இளவரசர் கையால அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்குறது புக் கண்டென்ட் பார்க்குறோம். ஸோ இதுல என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஐநாவுடைய ஒரு உறுப்பு தான் யூனிசெஃப் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ யூனிசெஃப் மட்டும் இல்லை, யூஎன்டிபி, யூஎன்ஹெச்சிஆர், யூஎன்இபி எல்லாம் ஐநாவுடைய உறுப்புகளாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்த விஷயம் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறோம். பாலின துன்புறுத்தலை அடையாளம் காண குழந்தைகளிடையே விழிப்புணர்வு ஏற்பட மேற்கொள்ளப்பட்ட பிரச்சாரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம் பாதுகாப்பு நம் உரிமை அப்படின்றதுதான். ஸோ பாலின துன்புறுத்தலை அடையாளம் காண்பதற்கு குழந்தைகளிடையே விழிப்புணர்வு பிரச்சாரமாக மேற்கொள்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்தியாவின் பண்டைய கலையான யோகாவை தற்போது அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ள நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. பாகிஸ்தான் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகள்லாம் ஏற்கனவே வந்து யோகாவை வந்து அங்கீகரிச்சுட்டாங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ பாகிஸ்தான் தற்பொழுது அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ நடைபெற்ற விஷயம் என்ன அப்படின்னா இஸ்லாமாபாத்தில் உள்ள பூங்காவில் எஃப் நைன் யோகா பயிற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதாவது எஃப் நைன் அப்படின்னு சொல்லக்கூடிய பூங்காவில் யோகா பயிற்சி மேற்கொண்டிருக்காங்க. ஸோ பாகிஸ்தானோட நிலை அப்படின்னு பார்த்தோம்னா முறையான யோகா பயிற்சி மையங்கள் இல்லாத சூழல் நிலவுகிறது. ஸோ தொடங்கப்பட்டுள்ள விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைகள் மற்றும் பெரியோர்களுக்கான யோகா பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியணும். ஸோ முன்னர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த நாடுகள் யுஎஸ்ஏ, யூகே போன்ற நாடுகள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க, யோகாவை அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ சர்வதேச யோகா தினம் ஜூன் இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐநா அங்கீகரிப்பு இரண்டாயிரத்தி பதினாலுல டிசம்பர் பதினொன்னுல ஐநா அங்கீகரிச்சாங்க, நூத்தி எழுபத்தி ஐந்து நாடுகள் ஒப்புதலுடன். ஓகேங்களா? சரி, அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா யோகானா என்ன? சமஸ்கிருத சொல்ல இருந்து உருவானது. யுஜ் அப்படின்றதுல இருந்தும் யோக் அப்படின்றதுல இருந்து உருவானது. ஸோ யுஜ் மற்றும் யோக் என்ற சொற்கள் இணைத்தல் என்ற பொருள் கூறுகிறது. ஸோ எது ரெண்டையும் இணைக்கிறது யோகா அப்படின்னா உடலையும் மனதையும், உடலையும் உயிரையும், உயிரையும் இறைவனையும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்த விஷயம், உலகளாவிய பத்திரிகை சுதந்திர குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவின் நிலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நூத்தி ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு தெரியணும். மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் நூத்தி முப்பத்தி நான்காவது இடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை பொறுத்த வரைக்கும், எண்பத்தி இரண்டாவது இடம் பாஸ்போர்ட் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும், அதுக்கப்புறம் உலகளாவிய புத்தாக்க குறியீட்டில் நாற்பதாவது இடம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்த விஷயம் இங்க பாருங்க, இந்த வெளியிட்ட அமைப்பு எது அப்படின்னா ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர் அப்படின்ற அமைப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ தொடக்கம் இரண்டாயிரத்தி இரண்டுலேயே இவங்க தொடங்கிட்டாங்க. நூத்தி எண்பது நாடுகளை உள்ளடக்கி இவங்க பட்டியலை வெளியிடுறாங்க. ஸோ இவங்க பார்க்கக்கூடிய அடிப்படை காரணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பன்மைத்துவம், ஊடக சுதந்திரம், சட்டம் இயற்றும் கட்டமைப்பெல்லாம் இவங்க பார்க்கக்கூடிய அடிப்படை காரணிகள். ஸோ முதன்மையான நாடு அப்படின்னு பார்த்தோம்னா நார்வே, டென்மார்க், ஸ்வீடன். பின்தங்கியுள்ள நாடு கடைசி நாடு எரித்ரியா, ஆப்கானிஸ்தான், சிரியா போன்ற நாடுகள் இருக்கு. ஸோ இந்தியா எவ்வளவு மதிப்பெண் பெற்றாங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்னு புள்ளி இருபத்தி எட்டு மதிப்பெண். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியா நூத்தி அறுபத்தி ஓராவது இடத்துல இருந்தாங்க. இப்போ நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்துக்கு போயிருக்காங்க. ஸோ இந்திய அரசியல் அமைப்புல பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி கூறக்கூடிய சரத்து ஆர்டிகல் பத்தொன்பது ஒன்னு சப்டிக்ஷன் ஏ அப்படின்னு தெரியணும். ஸோ காந்தியோட வாசகம் என்ன அப்படின்னா எந்த ஒரு நாடும் மறுக்க முடியாத விலைமதிப்பற்ற பொக்கிஷம் பத்திரிகை சுதந்திரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா ஜனநாயகத்துல ஊடகத்துடைய பங்கு என்ன? ஜனநாயகத்தின் முதுகெலும்பாக விளங்குது. அதற்கப்புறம் பொதுமக்களின் கருத்துக்களை செயல்படுத்துவதற்கு உந்து சக்தியாக இருக்கு. அதற்கப்புறம் மக்களுக்கு அறிவையும் வலிமையும் அளிக்குது. அப்புறம் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துது. அரசின் வெளிப்படைத்தன்மையும் அவற்றின் பொறுப்பினையும் உறுதி செய்கிறது. ஊடகம் அரசின் ஒவ்வொரு செயல்பாட்டினையும் மக்களிடம் எடுத்து செல்கிறது. இதன் மூலம் அரசின் செயல்பாடுகளையும் மக்களின் அன்றாட நிகழ்வுகளையும் குடிமக்கள் அறிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த கொஸ்டின் வந்து சமீபத்திய காலங்களில் கேட்கப்பட்டதான். புக்ல ஏதாவது ஒரு வரிகள் இருந்தா அப்படியே கேட்கிறாங்க. இரண்டாயிரத்துல இந்தியாவுடைய ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் உடைய ரேங்க் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது புத்தகத்துல இருக்க வரினால கேட்டிருக்காங்க. ஸோ டூ தௌசண்ட் அப்படின்றதெல்லாம் கேட்க மாட்டாங்க, ரீசெண்டா இருக்கதான் கேட்பாங்க. ஸோ ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா பால் உற்பத்தியை அதிகரிக்க கால்நடைகளுக்கு பயன்படுத்தப்படும் மருந்தின் பெயர் என்ன? ஆக்சிடாக்சின் அப்படின்ற மருந்து பயன்படுத்துறாங்க. ஸோ டிகோஃபினாக் அப்படின்ற மருந்து வந்து கால்நடைக்கு வலி நிவாரணியாக பயன்படுத்துறாங்க. இதை உண்றது மூலமாகத்தான் வல்ச்சர் அப்படின்ற உயிரினம் வந்து குறைஞ்சிட்டே வருது அப்படின்ற விஷயம் நம்ம படிச்சிருந்தோம். ஸோ லாக்டோஜன் அப்படின்றது மனிதர்களுக்கு பால் உற்பத்தி அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் அப்படின்னு தெரியணும். ஸோ அல்பட்ரால் சல்ஃபேட் அப்படின்றது மனிதர்கள் நிவாரணியாக உட்கொள்ளக்கூடிய ஒரு மருந்து. இது அமெரிக்கா வந்து திரும்ப பெற்றாங்க அப்படின்னு விஷயம் நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? ஒரு இன்ஹேலர் அது வந்து. ஸோ ஆக்சிடாக்சின் அப்படின்ற மருந்தை வந்து கால்நடைகளுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினெட்டுலேயே மத்திய அரசு வந்து தடை பண்ணாங்க. ஆனா அதையும் தாண்டி தற்பொழுது டெல்லி உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்தது. ஸோ டெல்லி தலைநகர் முழுவதுமாகவே இருக்கக்கூடிய பால் பண்ணைகள்ல இந்த ஆக்சிடாக்சின் பயன்படுத்துறாங்களா அப்படின்றது தீவிர கண்காணிப்புக்கு சோதனை உட்படும்படி உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ ஆக்சிடாக்சின் அப்படின்றது ஒரு லவ் ஹார்மோன் அப்படின்னே சொல்லுவாங்க. பாலூட்டிகளின் பிட்யூட்டரியிலிருந்து சுரக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இயற்கையாக சுரக்கப்படக்கூடிய ஒரு ஹார்மோன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிரசவ காலகட்டத்திலையும் பாலூட்டுதல் காலகட்டத்திலையும் சுரக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. பால் உற்பத்திக்காக இப்ப மனிதர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா கால்நடைகளுக்கு இந்த ஆக்சிடாக்சினை செயற்கையாகவே பயன்படுத்துறாங்க. சோ அதன் மூலமாக கால்நடைகளுக்கு பாதிப்பு ஏற்படுது. ஈவன் அதை குடிக்கக்கூடிய பாலை குடிக்கக்கூடிய மனிதர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்த விஷயம் பாருங்க, ஒரு புக் கண்டென்ட் பார்க்கிறோம். சோ இப்போ மனிதர்களுக்கு இதே ஹார்மோன் ஆக்சிடாக்சின் அப்படின்றது சுரக்குது அப்படின்னு பார்த்தோம். எங்க சுரக்குது அப்படின்னா நியூரோ ஹைப்போபைசிஸ்ல சுரக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சோ இது எதற்காக உறுதுணையாக இருக்கு அப்படின்னா பெண்களின் குழந்தை பேற்றின் பொழுது கருப்பையை சுருங்கியும் விரிவடைய செய்யும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. குழந்தை பேற்றுக்கு பிறகு பால் சுரபிகளில் பாலை வெளியேற்றுவதற்கு காரணமாக அமையுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறோம். ஸோ மிக பரவலாக பயன்படும் உயிரி ஆயுதம் என்ன அப்படின்னா பேசிலஸ் ஆந்த்ராசிஸ் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்த விஷயம் எங்க பாருங்க, சர்வதேச சூரிய தினத்தை முன்னிட்டு மாரத்தான் போட்டி எங்கு நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. டெல்லியில் நடைபெறுகிறது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ மும்பையில மூன்றாவது கடல்சார் மாநாடு அப்படின்றது நடைபெற்றது. அதுக்கப்புறம் கொச்சியில விழிஞ்சம் துறைமுகம் அப்படின்றது இருந்தது. ஓகேங்களா? இந்தியாவின் முதல் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹார்பர் அப்படின்னு கூட அறிவிச்சாங்க சமீபத்திய காலங்களில். ஸோ பெங்களூர்ல இளம் தலைவர்களுக்கான மாநாடு அப்படின்றதுல நடைபெற்றது இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் இடையில. ஓகேங்களா? சரி, இப்போ டெல்லியில தான் சூரிய தினத்தை முன்னிட்டு மாரத்தான் போட்டி அப்படின்றது நடைபெற்றிருக்கு. சூரிய தினம் என்னைக்கு? மே மூன்று அப்படின்னு தெரியும். அது சர்வதேச அளவில் சூரிய தினமாக பார்க்கப்படுகிறது. ஸோ அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய பள்ளிகள் அத்துணைகளையும் சோலார் ஆர்ட் போட்டி அப்படின்றது நடத்துறாங்க. ஸோ இந்த தினத்துடைய நோக்கம் அப்படின்றது பசுமையான மற்றும் ஆரோக்கியமான கிரகத்தை வளர்ப்பதில் சூரிய ஆற்றலின் நன்மையை நினைவூட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மத்திய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம் மூலமாக தான் இந்த மராத்தான் போட்டி அப்படின்றது நடத்தப்பட்டிருக்கு. ஸோ விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நடத்தப்பட்டது. ஸோ என்னென்ன மாதிரியான விழிப்புணர்வு அப்படின்னா பருவநிலை மாற்ற தணிப்பு, அதுக்கப்புறம் தூய்மையான மற்றும் ஆரோக்கியமான எதிர்காலம், சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, இந்த மூன்றுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா சூரியன். சூரியன் சார்ந்த நம்ம புக்ல என்ன சொல்லியிருக்காங்க, சூரிய குடும்பத்துல மையப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதற்கப்புறம் வெப்பமான எரிவாயுக்களால் ஆனது, மஞ்சள் நிற குறு நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாங்க. காந்த புலத்தை தன்னை சுற்றி உருவாக்கக்கூடியது, சூரிய காற்றால் அந்த காந்த புலத்தை எடுத்து சொல்லக்கூடியது அப்படின்னு சொன்னாங்க. சூரியனுடைய உருவம் சார்ந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா அதோடைய ஆரம் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி எட்டு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதோடைய பருமன் அப்படின்னா மூணு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பூமிக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொள்ளளவு ஒன்னு புள்ளி மூன்று மில்லியன் புவிக்கோள்களை உள்ளடக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறோம். ஸோ ஒன்று மற்றும் மூன்று அப்படின்றது தான் இதற்கு சரின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஆரம்பத்திலே ஆன்சர் சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா அந்த வாசிக்கும் பொழுது அப்படியே உங்களுக்கு பிடிச்சிக்கணும் அப்படின்னா, வடகோளத்தில் அதிகமான வெப்பநிலை என்னைக்கு வரும் அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்று. அதே மாதிரி குளிர்காலத்தில் தென் துருவத்தில் அதிக வெப்பநிலை டிசம்பர் இருபத்தி இரண்டு அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த விஷயம், இந்தியாவின் முதல் ஆஸ்ட்ரோ சுற்றுலா பிரச்சாரத்தை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உத்தரகாண்ட் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் பிர்லா கோலாரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்தியாவில் மேற்கு வங்கத்தில் கொல்கத்தாலையும் தமிழ்நாட்டில் சென்னையிலையும் தெலுங்கானால ஹைதராபாத்லையும் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ நட்சத்திரா சபை அப்படின்றது உத்தரகாண்ட்ல உருவாக்கியிருக்காங்க, ஜார்ஜ் எவரெஸ்ட் முசூரி அப்படின்ற இடத்துல. ஸோ உருவாக்கியது உத்தரகண்டின் சுற்றுலா வளர்ச்சி வாரியமும் அதற்கப்புறம் ஸ்டார் கேப்ஸ் வானியல் சுற்றுலா நிறுவனமும் இணைந்து தான் உருவாக்கியிருக்காங்க. ஸோ காட்சி அளிப்பு நட்சத்திரம், சிறிய சூரிய அவதானிப்பு, வானியல் புகைப்படங்கள்லாம் காட்சியளிக்கப்படுகிறது. ஸோ அஸ்ட்ரோ சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் விதமாக இந்த நட்சத்திரா சபை அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ சுற்றுலாவின் அடிப்படை காரணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று இதமான வானிலை, இன்னொன்று கண் கவரக்கூடிய இயற்கை காட்சிகள், வரலாற்று மற்றும் பண்பாட்டு நினைவு சின்னங்கள் மூன்றாவது விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஸோ அடுத்த ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறோம். விண்வெளியின் வேதி ஆராய்ச்சிக்கு எந்த அலைமாலையியல் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நுண்ணலை அலைமாலையியல் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு தெரியணும். ஸோ இந்திய விவசாயிகள் உரக்கூட்டுறவு நிறுவனம் புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள நானோ உரங்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நானோ துத்தநாகம், நானோ தாமிரம் இந்த இரண்டையுமே புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நானோ யூரியா, நானோ டிஏபிலாம் ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்ட விஷயம் அப்படின்னு தெரியணும். ஸோ அனுமதி வழங்கியது ஃபெர்டிலைசர் கண்ட்ரோல் ஆர்டர், உரக்கட்டுப்பாடு ஆணை தான் அனுமதி வழங்கியிருக்காங்க. ஸோ விவசாயத்தில் உற்பத்தி அதிகப்படுத்துவதற்கும் துத்தநாகம் மற்றும் தாமிர குறைபாடுகளை போக்குவதற்குமான ஒரு உரமாக இது பார்க்கப்படுகிறது. ஸோ அனு அனுமதி காலம் மூன்று ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ துத்தநாகம் மற்றும் தாமிர பயன்பாடுகள் தாவர வளர்ச்சிக்கும் குளோரோஃபில் மற்றும் விதை உற்பத்திக்கும் இது பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்தியாவில் தற்பொழுது வரையும் நானோ உரங்கள் தயாரிப்பிற்கு ஐந்து விதமான உரங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஒன்று நானோ யூரியா, ரெண்டு நானோ டிஏபி, மூன்று நானோ காப்பர், நான்கு நானோ யூரியா பிளஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜிங்க், நானோ ஜிங்க் அப்படின்றதும் அனுமதி வழங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்க பாருங்க, தாவரங்களின் வளர்ச்சி மற்றும் அதிக மகசூலுக்காக மண்ணில் சேர்க்கப்படக்கூடிய பொருள் தான் உரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Urea, ammonium sulphate, super phosphate, potassium, அப்புறம் என்பிகே போன்றவற்றை பயன்படுத்துறாங்க செயற்கை உரமாக. ஸோ நீண்ட காலம் இதை பயன்படுத்தினா மண்ணிற்கு மிகவும் என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் உணவின் அளவையும் தரத்தையும் குறிப்பிடத்தக்க அளவுல மேம்படுத்துவதற்கு வேதி உரங்கள் பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறோம். கீழ்கண்ட உரங்களில் முழுமையான உரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்பிகே உரங்கள் தான் கம்ப்ளீட் ஃபெர்டிலைசராக பார்க்கப்படுகிறது. ஸோ சிறப்பு ஒலிம்பிக் ஆசிய பசிபிக் ஆலோசனை குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மல்லிகா நட்டா அப்படின்றவங்க தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனுக்கு தலைவராக பி டி உஷா திகழ்றாங்க. ஸோ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு தலைமை பண்பு வகிக்கக்கூடிய மேரி கோம் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இல்ல நான் தலைமை பண்பு வகிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஸோ அதற்கான அப்ளிகேஷன்ஸ்ல ரஞ்சன் சோதி, முன்னாள் துப்பாக்கி சுடுதல் வீரர், ஓகேங்களா? ஸோ இவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ மல்லிகா நாட்டா அவர்கள் தான் ஏசியன் பசிபிக் அட்வைசரி கவுன்சிலுக்கு லீடராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இதுல முப்பத்தி நான்கு நாடுகள் உறுப்பு நாடுகளா இருப்பாங்க. தலைவருடைய பதவி காலம் மூன்று ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இவங்க தலைவராக இருப்பாங்க. ஸோ மல்லிகா நாட்டா அவர்கள் வந்து சிறப்பு ஒலிம்பிக் தலைவராக இருக்காங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தாங்க. ஸோ செயல்படும் துறைகள் மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள் சார்ந்த துறைகள், பிற்படுத்தப்பட்டோர் சார்ந்த துறைகள், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் சார்ந்த துறைகள் எல்லாம் இவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஸோ சிறப்பு ஒலிம்பிக் அப்படின்றது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அறிவுசார் குறைபாடு உள்ள விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு விளையாட்டு போட்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஸோ பாரா ஒலிம்பிக் கேம்ஸ்ல யாரு கலந்துப்பா அப்படின்னா உடல் மற்றும் அறிவுசார் குறைபாடு உள்ள விளையாட்டு வீரர்கள் தான் கலந்துப்பாங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்தியாவின் முதல் சீக்கிய குடியரசுத் தலைவராக விளங்கக்கூடியவங்க கியானி ஜெயில் சிங் அப்படின்னு தெரியணும். ஸோ மன்மோகன் சிங் அவர்கள் முதல் சீக்கிய பிரதமர் அப்படின்னு தெரியணும். ரமேஷ் சிங் அரோரா அப்படின்றவங்க பஞ்சாப் மாகாணத்துல சமீபத்திய காலங்களில் பாகிஸ்தான்ல ஒரு சிங் வந்து மினிஸ்டராக தேர்வு செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு விஷயம் படிச்சிருக்கோம். கன்வால் சிங் அப்படின்றவங்க இரண்டாயிரத்தி எட்டுல நியூசிலாந்துல வந்து ஒரு சீக்கியர் வந்து என்ன பண்ணப்பட்டார் அப்படின்னா நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? முதல் இந்தியரும் கூட. ஸோ கியானி ஜெயில் சிங் தான் இந்திய முதல் சீக்கிய குடியரசுத் தலைவர் அப்படின்னு தெரியணும். ஸோ சிம்லாவில் உள்ள ராஷ்டிரபதி நிவாஸ்ல தற்போதைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் கியானி ஜெயில் சிங்க்கு பிறந்த தினத்தை முன்னிட்டு மரியாதை செலுத்தியிருப்பாங்க. ஸோ அவருடைய பிறந்த தினம் மே அஞ்சு அப்படின்னு தெரியணும். ஸோ இவர் ஏழாவது குடியரசுத் தலைவராக இருந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி ஏழு. ஸோ பஞ்சாப்ல பிறந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல. ஸோ இவர் தொடர்புடைய கட்சி அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் உடைய கட்சி. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இவர் வகித்த பதவிகள் உள்துறை அமைச்சராக இருந்திருக்காரு, அணிசேரா இயக்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்திய குடியரசுத் தலைவர்களின் பட்டியலில் ஏழாவது குடியரசுத் தலைவராக கியானி ஜெயில் சிங் இருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி ஏழு. ஸோ இவர் ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது இந்திரா காந்தி அவர்களும் ராஜீவ்காந்தி அவர்களும் பிரதமராக இருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த விஷயம் இங்க பாருங்க, இந்திய குடியரசுத் தலைவர் சார்ந்தே குடியரசுத் தலைவர் பாராளுமன்ற இரு அவைகளையும் உறுப்பினராக இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா பாராளுமன்றத்தின் அங்கம் அப்படின்னு பார்த்தோம்னா இரு அவைகளும் இருக்கும், அதற்கப்புறம் குடியரசுத் தலைவர் இருப்பாங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்த விஷயம் பாருங்க, மத்திய புலனாய்வு பிரிவு வழங்கும் நீல கார்னர் அறிவிப்புடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான சரியான விடை குற்றவியல் விசாரணை அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ப்ளூ கார்னர் நோட்டீஸ் சிபிஐ கூடிய விரைவில் ஒருவரை பிடிப்பதற்காக விட போறாங்க. சோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரி கலர் கலராக அறிக்கைகள் வெளியிடுவது சர்வதேச அளவில் வழக்கமான ஒரு விஷயம் தான். காணாமல் போனவர்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லோ அப்படின்றத வெளியிடுவாங்க. அடையாளம் தெரியாத உடலுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிளாக் அப்படின்றத வெளியிடுவாங்க. உடனடி அச்சுறுத்தலுக்கு ஆரஞ்சு அப்படின்றத வெளியிடுவாங்க. ஓகேங்களா? குற்றவியல் விசாரணை சார்ந்த நபர்களுக்கானது நீல கார்னர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ப்ளூ கலர் அப்படின்னு தெரியணும். ஸோ பாலியல் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள நபர் ஜெர்மனிக்கு தற்பொழுது இந்தியாவிலிருந்து தப்பிச் சென்றிருக்காரு. ஸோ சிபிஐ கூடிய விரைவில் ப்ளூ கார்னர் நோட்டீஸ் அனுப்ப போறாங்க. ஸோ சர்வதேச போலீஸ்க்கு இன்டர்போல் சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவரை பிடிப்பதற்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ வண்ண குறியிடப்பட்ட அறிவிப்புகள் மொத்தம் ஏழு கலர்ல வெளியிட்டிருக்காங்க. எச்சரிக்கைகள் மற்றும் கோரிக்கைகள் பகிர்வதற்கு இது உதவும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒண்ணுதான் ப்ளூ கலர். ஓகேங்களா? ஸோ செயல்பாடு அப்படின்னா இன்டர்போல் தலைமைச் செயலகம் மூலமாக இன்டர்போல்ல இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகள் அத்துணைக்கும் தகவல்கள் பரிமாறப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எப்படி வந்து சர்வதேச அளவுல போலீஸ் இருக்கோ அதே மாதிரி சர்வதேச அளவுல நீதிமன்றம் இருக்கு. ஐநாவுடைய முக்கிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தி ஹேக் நகர்ல செயல்பட்டு இருக்கு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல ஏற்படுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. ஸோ நிரந்தர நடுவர் நீதிமன்றமாக செயல்படும். சர்வதேச சட்டங்களின்படி நீதி வழங்குவாங்க. ஸோ தனிநபர் வழக்குகள் விசாரிக்க மாட்டாங்க. ஸோ தானாகவே இந்த வழக்குகளுக்குடைய போக்குகள் பிடிக்கல அப்படின்னா விலகிக்கிறலாம். ஸோ ஒருவேளை தீர்ப்புகள் கொடுத்து நாம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறோம். சர்வதேச காவல்துறையகத்தின் தலைமையகம் எங்க இருக்கா? லியோன்ல இருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் கூத்தாண்டவர் திருவிழா நடைபெறும் இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூவகம் அப்படின்ற இடத்துல தான் நடக்குது அப்படின்னு தெரியணும். ஸோ கேலோ இந்திய விளையாட்டு போட்டி தமிழ்நாட்டில் முதல் முறையாக சமீபத்திய காலங்கள் நடந்தது. சென்னை, திருச்சி, கோவை, மதுரை போன்ற நகரங்களையும் நடந்தது. ஓகேங்களா? அடுத்து இப்போ இந்த கூத்தாண்டவர் திருவிழா சார்ந்து பார்ப்போம். ஸோ கூவகம் அப்படின்ற கிராமம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கு. விழுப்புரத்துல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில். ஸோ வெளிப்படுத்துவது மகாபாரத இதிகாச கதைகள் சார்ந்த திருவிழாவாக இது பார்க்கப்படுகிறது. பதினெட்டு நாட்கள் நடக்கும். ஸோ ஏப்ரல் டு மே காலகட்டங்கள் நடக்கும். மே நாலு அஞ்சு அந்த பதினெட்டு பதினேழு பதினெட்டாவது நாள் தான் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நடக்கும். மே நாலு அஞ்சுல தற்பொழுது நிறைவுற்றது. ஸோ திருநங்கைகள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு திருவிழாவாக பார்க்கப்படுகிறது. ஸோ உணர்த்தும் கதை கிருஷ்ணர் அரவான் தொடர்புடைய மகாபாரத கதையை உணர்த்துது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட் பார்க்குறோம். ஸோ திருவிழானா என்ன நம்ம புக்ல சொல்றாங்க. ஒன்று கூடி கொண்டாடும் நிகழ்வு தான் திருவிழா அப்படின்னு சொல்றாங்க. ஒற்றுமையை உண்டாக்குவது தான் அதோடைய நோக்கம். இயற்கை சார்ந்த திருவிழா இருக்கு, இசை சார்ந்த திருவிழா இருக்கு, சமயம் சார்ந்த திருவிழாக்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறோம். மாற்று பாலினத்தவர்களை மூன்றாம் பாலினமாக உச்சநீதிமன்றம் அங்கீகாரம் வழங்கிய நாள் இது ஏப்ரல் பதினஞ்சு இரண்டாயிரத்தி பதினான்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக. ஜிஎஸ்டி மேல்முறையீட்டு தீர்ப்பாணைய தலைவராக சஞ்சய் குமார் மிஸ்ரா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. மத்திய அரசு ஏற்றுமதி தடை எந்த பொருளுக்கு நீக்கியிருக்காங்க அப்படின்னா வெங்காயத்திற்கு நீக்கியிருக்காங்க. கூடுதலாக தேர்தல் ஆணையத்தோட அனுமதியும் பெற்றிருக்காங்க. உலக புத்தாக்க தொழில் மாநாடு தமிழ்நாட்டில் சென்னையில நடைபெற இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில. பதினெட்டாவது மக்களவை தேர்தல் அப்படின்றது இருபத்தி மூன்று நாடுகள் என்ன பண்ண போறாங்க, நம்ம லோக்சபா எலெக்ஷன்ஸை விசிட் பண்றதற்காக பிரதிநிதிகள் வர்றாங்க, எழுபத்தி ஐந்து நபர்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறோம். ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல்ஸ் ஆக்ட், நிர்வாக தீர்ப்பாய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் இயற்றப்பட்டது. மத்திய நிர்வாக தீர்ப்பாயம், மாநில நிர்வாக தீர்ப்பாயம் என இரண்டையும் உள்ளடக்கியது தான் இந்த நிர்வாக தீர்ப்பாய சட்டம் அப்படின்றது. ஓகேங்களா? அடுத்த விஷயம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலக ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியை நடத்தும் நாடு இந்தியா அப்படின்னு தெரியணும். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை நடத்தக்கூடிய நாடு, நடத்த இருக்க நாடு மேற்கிந்திய தீவு அமெரிக்கா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒரு குயிக் ரிவிஷன் பார்த்தோம்னா, நேபாளத்தின் புதிய ரூபாய் நோட்டுகள்ல இந்தியாவின் மூன்று பகுதிகளை இடம்பெற வச்சிருக்காங்க அப்படின்னு விஷயம் பார்த்தோம். சிறார் நீதிக்கான தேசிய மாநாடு காத்மண்டுல நடக்குது. யுனிசெஃப் இந்தியாவின் தேசிய தூதராக கரீனா கபூர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. யோகாவை அங்கீகரிச்ச நாடு பாகிஸ்தான் பார்த்தோம். பத்திரிகை சுதந்திர குறியீட்டுல இந்தியா நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது இடம். பால் உற்பத்தி அதிகப்படுத்துவதற்காக ஆக்சிடோக்சின் அப்படின்றத பயன்படுத்துறாங்க. சர்வதேச சூரிய தினம் மே மூன்று அப்படின்னு பார்த்தோம். முதல் ஆஸ்ட்ரோ சுற்றுலா அமைப்பை எங்க நிறுவிருக்காங்க? உத்தரகாண்டில் நிறுவிருக்காங்க. கூத்தாண்டர் திருவிழா கூவகம் அப்படின்ற இடத்துல நடக்குது தமிழ்நாட்டுல. ஸோ விவசாயிகள் உரக்கூட்டுறவு நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்க? நானோ துத்தநாகம், நானோ தாமிரம் போன்ற உரங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கியானி ஜெயில் சிங் அப்படின்றவங்க ஏழாவது சீக்கிய குடி அதை ஏழாவது இந்திய குடியரசுத் தலைவர், முதல் சீக்கிய குடியரசுத் தலைவர்னு பார்த்தோம். மல்லிகா நாட்டா அப்படின்றவங்க யாரு? ஸோ இவங்க வந்து ஒலிம்பிக்கான தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு விஷயம் பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம் அப்படின்னா குற்றவியல் விசாரணை தொடர்பாக ப்ளூ கார்னர் நோட்டீஸை சிபிஐ அனுப்ப போறாங்க அப்படின்னு விஷயம் பார்த்தோம். சஞ்சய் குமார் மிஸ்ரா அப்படின்றவங்க ஜிஎஸ்டி ட்ரிபுனலுக்கு புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. உலக ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டி இருக்குல்ல, ஸோ இதை தலைமை தாங்கக்கூடிய நாடு இந்தியா அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான தலைப்பு முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நாளைக்கு புதிய தலைப்புகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.